திருச்சிற்றம்பலம். நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி முது பிணத்திட்டமாடே முன்னிய பேய்க்கணம் சூழச் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுழல நல்கை ஏந்தி ஆடுமரவ புயங்கன் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே, அப்பனிடம் திரு ஆலங்காடே. காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நாடும் நகரமும் அலைந்து திரிந்து சென்று நன்னெறியை விரும்பியவரை மண்ணினுள் மூடி புதைத்த இடுகாட்டில் வந்து சேர்ந்த பேய்க்கூட்டம் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுழன்றிடுமாறு தீயை கையில் ஏந்தி ஆடும் பாம்பையும் அணிந்து புயங்க கூத்தினை ஆடல் கொள்ளும் எங்கள் தலைவன் கோயில் கொண்டு விளங்குமிடம் திரு ஆலங்காடு ஆகும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.